தமிழ்நாட்டுல தான் ஏற்கனவே தமிழ்நாட்டுல ராவண நீலா கொண்டாடி இருக்கிறோம் பூமி அப்படிங்கிற பெயர்ல ஒரு கோயில் நிறுவப்பட இருக்கிறது இந்த சூழல்ல தமிழ்நாட்டுல ஒரு பரவலான எதிர்வினை இருக்கும் ஒரு இந்த நரேஷன் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தமிழ்நாட்டுல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என கருதப்படுகிற ஊடகங்கள் தவிர்த்து யாரும் இதை கண்டுக்கல அது எந்த ஊரில் எப்படி ராமர் வந்து வடநாட்டுக்காரரு மோடி எப்படி வடநாட்டுக்காரரோ அப்படி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு ராமர் வடநாட்டுக்காரர் அப்படிங்கிற அபிப்பிராயம் தான் பரவலா இருக்குது ஆனால் இது ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல புஷ் பண்றதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து முறையான எதிர்வினை வந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பிலையும் அது எப்படியாவது நடக்கும் அப்படிங்கிற முயற்சியிலையும் நண்பர்கள்லாம் சேர்ந்ததுக்கான முயற்சி பண்ணோம் அது அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு எதிர்வினையாக உருவெடுக்கலை அப்படிங்கிற பொழுது நாமளே ஒரு கூட்டத்தை நடத்திடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் ஒரு ப்ராசஸில் அது எவால்வ் ஆனது அவசரமாக வாய்ஸ் ஆஃப் டி என்கிற பேர்ல நடத்தலாம் அப்படிங்கறது அது அப்படிதான் வந்தது சரி என்ன பேர்ல நடத்தலாம் அப்படின்னா அவன் வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துல பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஊருக்கு ராம் சியா ராம் தான் சீதாராம் அப்படிங்கிறவர் எப்பவுமே சம்பதி சவீதமா தான் இருப்பாரு அவர் எப்பவும் தனியா எல்லாம் கிடையாது நீங்க சம்மந்தம் இல்லாம ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது தான் சை ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது சங்கிகளுடைய முழக்கம் அப்படின்னு சொல்ல அந்த ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் இந்தியாவில் இருக்கிற எல்லா பிற மாநிலத்துல இருக்கிற தமிழ்நாட்டு மக்களையும் ஒரு கணிசமான அண்ணாமலிமான சங்கிகள் உருவாகிட்டு இருக்கிறாங்க அந்த காதுகளை செவிடாக்குற வேலையை ரொம்ப மும்முரமா செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம முழங்க வேண்டிய முழக்கம் என்ன அப்படின்னா வடக்க வந்து ஜெய்பீம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் பெரியாருக்கு ஜெய் வேறாலும் நம்ம சொல்ல மாட்டோம் சரி பொருந்தி வருது அவனுங்க ஒரு ராமரை தூக்கி பிடிக்கும் பொழுது நம்ம ஒரு ராமரை தூக்கி பிடிக்க தூக்கி பிடிக்கணும் பெரியாரே நம்பரே ராமசாமி தான் அப்படின்னு பல இடங்கள் சொல்லும்போது அந்த நம்ம தூக்கி பிடிக்கிற ராமசாமி யார் தமிழ்நாட்டு மக்களுக்கு நெருக்க ராமரை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு நெருக்கமான ராமசாமி யாருன்னு கேட்டால் அவர் வந்து பெரியார் தான் ஸ்ரீரங்கம் கோயில் வாசல்ல உள்ளே போயிட்டு கும்பிட்டு போட்டு வர வெளியில பெரியாருக்கும் ஒரு கும்பிட்டு போட்டு தான் போகிறான் இவர் தான் நம்ம கோயிலுக்குள்ளே அனுப்பி வச்சார் அப்படிங்கிற உணர்வோடு அவன் போகிறான் அந்த மக்களுக்கு எதுவும் பெரிய அளவில் ஒரு முரண்பாடு இல்லை அப்படிங்கிற பொழுது நம்ம தூக்கி பிடிக்க வேண்டிய ராமர் யார் அப்படின்னா இவே ராம் அப்புறம் ஜெய் பீம் அவருக்கு வந்து பேரு ஏதாவது ராமர்னு வச்சிருந்தாலும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் டைட்டில் ஆனா அவருக்கு பீமாராம்னு வச்சதுனால இன்னொன்னு ஜெய் பீம்ங்கிற முழக்கம் பரவலா அது புழங்குறதுனால அது பீம் அப்படிங்கறத வச்சுக்கிட்டோம் சாரம் என்னன்னா அவர்களுக்கு எதிராக நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டிய இருபெரும் ஆளுமைகள் அப்படின்னா அது அம்பேத்கர் பெரியார் தான் அது நம்ம எல்லாருக்கும் பாப்புலரா தெரிஞ்சதுதான் அவர்கள் காலத்தில் எவ்வளோ தீவிரமாக இதுக்கு எதிராக சமர் புரிஞ்சாங்க என்னென்ன வேலைகள் பார்த்தாங்க இன்னைக்கு வந்து அந்த பழம் பெருமையை பேசிவிட்டு நம்ம இந்த அதை வந்து எங்களால் என்ன பண்ணார் தெரியுமா இப்போ வந்து நம்ம பகுத்தறிவாட கழக நீங்க சேலமில் நடந்த மாநாட்டில் ராமருக்கு செருப்பால் அடி விழுந்தது அப்படின்னா அது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட நிகழ்வு அல்ல அந்த நிகழ்வு பற்றி பலரும் பேசியிருக்கிறது வந்து மாநாட்டில் எவனோ செருப்பு சப்ளை பண்ணிருக்கலாம் கோவத்துல அடிச்சிட்டாங்க அந்த முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் தான் பெரியாருக்கே தெரியும் ஆனால் தமிழ்நாடு அதற்கு பிறகு எல்லா காமராஜர் உள்ளிட்ட எல்லாரும் சேர்ந்து பரப்புரை சேர்ந்த ராமரை சிற்பால் அடிச்சிட்டாங்கன்னு துக்குழு சோலாம் பரப்புரை செய்ததுக்கு பிறகு அன்றைக்கு திமுக வந்து பெருவாரியான வாக்களில் வெற்றி பெற்று பெரும்பாலான தொகுதிகளில் இன்னும் இதுவரைக்கும் கிடைச்சதுல நல்ல நிறைய சீட்டோட அவங்க ஜெயிச்சாங்க அப்படி ஒரு மரபு இருக்குது அதுக்கு பிறகு மணியம்மையார் வந்து ராவண லீலா நடத்துனாங்க அப்படி ஒரு மரபு இருக்குது அப்படி நமக்கு ஒரு கவுண்டர் நரேஷன் எப்பவுமே நமக்கு இருக்குது இது மட்டும் இல்லை கொஞ்சம் வடக்க சுற்றி பார்த்தா இந்த ராமரை ஏற்றுக்கொள்ளாத ராமர் எங்களுடைய கடவுள் கடவுள் அல்ல ராமர் எங்களுடைய எதிரின்னு சொல்கிற பக்தர்கள் இருக்கிறாங்க இப்போ வந்து ஜார்க்கண்ட் சட்டீஸ்கர் பகுதிகளில் அசூர்னு ஒரு பழங்குடி இருக்குது அவங்க ராவண கும்பிடுறாங்க ராமனை கும்பிடுறது இல்ல ஆனால் நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் அசோசியேஷனா நம்ம பெரும்பாலும் அவங்களோட ஐக்கியமாகலை மகாராஷ்டிராவுக்கு கோண்ட் பழங்குடிகள் அவங்க வந்து இந்த ராமரை கொளுத்துனா அது தப்புன்னு சொல்லி நீங்கள் ராவணனை கொளுத்துறது தப்பு அப்படின்னு சொல்லி பேரணி போகிறாங்க இப்படியான ஒரு கவுண்டர் மரபு ஒரு எதிர்மரபு இந்தியா முழுக்க இருந்தாலும் அவங்க ஒற்றை மரபை ஒற்றை கதாநாயகனை நிறுத்தி ஒரு ஹிந்து ராஜ்யத்திற்கான பட்டாபிஷேகத்தை மோடிக்கு ஒரு பட்டாபிஷேகத்தை நடத்துறாங்க அப்படிங்கிற சூழல்ல அம்பேத்கர் முன் வச்சு பெரியாரம்மன் வச்சு பேசலாம் அப்படிங்குறதா திட்டம் இவங்க வரும்போது நான் வந்து ஆஸ் ஆஸ் யூஸ்வல் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வரும்போது எப்படி ப்ரிப்பேர் பண்ணாமல் வரணும் அது மாதிரி தான் இந்த நிகழ்ச்சிக்கும் ப்ரிப்பேர் பண்ணாம வந்தேன் நான் சொல்றேன் இல்ல இது வந்து வேற ஒரு இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணது பட் ஆனா இது சம்பந்தமானது இவருக்கு மோடிக்கு பட்டாபிஷேகம் நடக்குது அப்படிங்கிற பொழுது அந்த மோடிக்கு நிகழ்கிற அந்த அவங்க இந்து ராஜ்யம் டிக்ளேர் பண்றதுக்கான பட்டாபிஷேகம் நடத்துறாங்க இதே மாதிரி வரலாற்றில் முன்னாடி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஹிந்து சுவராஜ் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி அவர் வந்து வேளாங்குடி சமூகத்துல இருந்து வர்றாரு மேல மெல்ல மெல்ல அவர் வந்து ஒரு சின்ன சிற்றரசமாயிருந்த ஒரு தனியா ஒரு சாம்ராஜ்யம் அமைப்பதற்கான முயற்சிகள் செய்து அன்னைக்கு இருந்த அரசர்கள் இஸ்லாமிய அரசர்கள்னு சொல்ற முகலாயர்கள் அரசர்கள்லாம் ஃபைட் பண்ணி முடிச்சுட்டு அப்பாடா இப்போ நான் அரசன் நான் பேரரசன் சொல்றதுக்கான முனைப்போடு இருக்கும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னா டேய் உன்னையெல்லாம் நான் அரசனா ஏத்துக்க முடியாது நீ வந்து அதற்கான தகுதி உடையவன் கிடையாது அப்படிங்கிற விஷயம் நடந்ததுன்னு அம்பேத்கர் ரொம்ப விரிவா சூத்திரர்கள் யார் அப்படிங்கிற நூலில் ரொம்ப விரிவா எழுதுறாரு அவர் எதன் பொருட்டு அதை எழுதுறாருனா பார்ப்பணியம் என்பது கடந்த கால ஒரு கடந்த காலம் அல்ல கடந்த கால அபாயம் அல்ல அது நிகழ்கால யதார்த்தம் பார்ப்பனர்கள் அவங்க வந்து சர்டிஃபிகேட்டை வச்சிருக்கிறாங்க உனக்கு இப்போ கொடுத்தனே நாளையிலேருந்து வந்து சர்டிஃபிகேட் வேலிட் கிடையாது அந்த சர்டிஃபிகேட்டை பிடிங்கிடுவேன்னா பிடிங்கிருக்கிறாங்க அது ஹிந்து ஹிருதய சாம்ராட் அப்படின்னு சொல்லப்பட சத்திரபதி சிவாஜிக்கே நடந்திருக்குது சத்திரபதி சிவாஜி மகாராஜ் வந்து நானூற்றி இருபது லட்சம் ரூபா அன்றைய மதிப்புக்கு பணம் கொடுத்து சத்திரிய சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்கிறாரு அந்த சர்டிஃபிகேட் வாங்கினோடனே அவங்க ஃபர்ஸ்ட் எல்லாம் மறுத்துருக்கிறாங்க லோக்கல்ல இருக்க அவருடைய சொந்த மந்திரி அந்த மந்திரி வந்து அஹ் நீங்க வந்து ராஜாவெல்லாம் பதவி ஏற்க கூடாது அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற அவரு அவர் வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி அவருடைய குடிமக்கள் அவன் சொல்லிருக்கான் சார் நீங்க சத்திரியர் கிடையாது உங்களுக்கு நீங்க பதவி ஏற்கிற உரிமை இல்லை அப்ப உள்ளூர் அளவுல கலகம் வரும் இந்த கலகம் வந்தா நம்ம வந்து சாஸ்திர விரோதி இது வந்து அண்ணா ஒரு இடத்துல அண்ணா பேசும்போது ரொம்ப எப்படி வந்து சிவாஜியோடைய மனசு என்ன பாடுபட்டு இருக்கும் எனக்கு அதுதான் இன்னைக்கு வந்து படிச்சுட்டு இருந்தேன் சிவாஜியுடைய மனசு இங்க அண்ணாவுக்கு புரிஞ்சிருக்கு அன்றைய சூழலண்டா நீ வந்து சத்திரியம் கிடையாது உனக்கு அந்த பொசிஷன் முடியாதுன்னு சொன்னபோது சிவாஜி மனசு என்ன பாடுபட்டு இருக்குங்க அவர் சொல்ற சிவாஜி சொல்றதாக அண்ணா வந்து சிவாஜி கண்ட இந்திர சாம்ராஜ்யம் அந்த நாடகத்துல எழுதுறாரு மராட்டிய மண்டலாதி மண்டலாதிபதி சாஸ்திர விரோதி சம்பிரதாய வைரி சனாதனத்தை கெடுத்தவன் அவனுடைய ராஜ்யம் பாவபூமி என்று கூறுவர் அவர்கள் பூதேவர்கள் மக்கள் அப்படித்தானே என்கிறார்கள் அந்த மக்கள் பிறகு மராட்டிய மண்டலத்தை உள்ளிருந்து கெடுத்து விடுவார்கள் நான் இந்த பட்டாச்சாரிக்கு பணியாவிட்டால் அந்த பாதகர்கள் பாமரனை நாளை என் மீது ஏவி விடுவர் மராட்டியனை கொண்டே மராட்டியத்தை அழிப்பர் பரதகண்டம் முழுவதும் சிவாஜி நீசன் சாஸ்திர சம்பந்தம் இல்லாத ராஜ் சாஸ்திரம் சம்பந்தம் இல்லாத ராஜ்யம் ஸ்தாபித்தான் அவனுக்கு சர்வநாசம் சம்பிக்கும் இமயம் முதல் குமரி வரை எனக்கு எதிர்ப்பு ஏளனம் கிளம்பும் என்ன செய்வேன் இப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு மன வருத்தம் இதை எழுதும் போது எழுதி அது நாடகம் அரங்கேற்றும் அரங்கேற்றும்போது நாற்பத்தஞ்சு அண்ணா ஆட்சிக்கு வரும்போது அறுபத்தி ஏழு அவர் வந்து இந்தியாங்கிற ஸ்ட்ரக்சருக்குள்ள இந்த ஸ்ட்ரக்சர் நீங்கள் அரசியல் சாசனப்படி நிறுவப்பட்ட ஸ்ட்ரக்சர்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி மக்கள் அதிகாரத்திற்கு வருவது அப்படிங்கிறது என்ன எனக்கு இதை போது அண்ணா வந்து அறுபத்தேழு ஆட்சிக்கு வராரு நம்ம ராஜாஜி கூட சேர்ந்த ஆட்சிக்கு வர்றாரு இது வந்து திரும்ப தமிழ்நாட்டில் ரிப்பீட் ஆயிருக்குது தமிழ்நாட்டில் ரிப்பீட் ஆகும் பொழுது அவருக்கு ஒரு பட்டர் தேவைப்பட்டார்ல சிவாஜிக்கு ஒரு பட்டர் தேவைப்படுறார் அந்த பட்டர் வந்து மும்பைல பட்டர்னா இந்த இது என்ன சொல்லுவாங்க பாலுக்கு முக்கி சாப்பிடுவோம் ஏன்னா பட்டர்னா அப்படி தான் என்ன வரும் பின்னாடிதான் பட்டர்ன்னா இவங்கன்னு தெரியும் அந்த பட்டர்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் கேட்டா ஃபர்ஸ்ட் வந்து சர்டிபிகேட்டு இவர் வந்து இவர் வந்து சத்திரிடுறாங்க நம்ம ஊர்லேயும் நிறைய பேரு சத்திரியர்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க யாதவர்கள் சொல்லியிருக்கிறாங்க நாடார்கள் தாங்கள் சத்திரியர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க இவன் சத்திரியர்கள் இல்லன்னு தீர்ப்பாயிருக்குது பல சாதிகள் நான் சத்திரியர்னு சொல்லிருக்கேன் கோர்ட்டு தீர்ப்ப பழைய ஆவணங்கள் எடுத்து பார்த்தா இவன் நீங்க சத்திரியர் கிடையாது நீ சூத்துறேன் சுத்துறேன் சுத்தறேன் சொல்லியிருக்காங்க ஆனா சிவாஜிக்கு இப்ப ராஜேந்திர ஸ்தாபிக்கணும் அப்படிங்கிற பொழுது அந்த சர்டிபிகேட்டுக்கான உதவி வந்து கூட இருந்த அவருடைய நண்பர் அவர் சர்டிபிகேட்டுக்கான ஆவணங்கள் எடுத்துட்டு போய் அப்பா இவர் சிசோடியா வம்சத்தை சேர்ந்தவர் சிசோடியா வம்சத்தை சேர்ந்தோம் சிசோடியாவே அவர் உதய ராஜ்பூத் கிடையாது சத்திரிக் கிடையாதெல்லாம் எல்லாம் வாதிட்டு இருக்காங்க ஆனாலும் ஒரு மூணு பாப்பாணங்களை கூப்பிட்டு சர்டிபிகேட்லாம் கொடுத்து இங்க இருந்து பனாரஸுக்கு அனுப்பி வச்சா பனாரச சர்டிபிகேட்டை பார்த்துட்டு கேன்சல் இந்த சர்டிபிகேட்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த பட்டர் வந்து திரும்ப அனுப்பிச்சுட்டாரான் திரும்ப சர்டிபிகேட் எல்லாம் கொஞ்சம் பட்டுட்டீங்கறீங்களாம் பார்த்து திரும்ப அனுப்பி வச்சா அதுக்கு பிறகு ஓகேப்பா நான் வந்து சிவாஜிய சுத்த சத்ரையன்னு ஒத்துக்கிறேன் அந்த வடிவம் சொல்லுவார்ல ஒத்துக்கிறேன் அந்த மாதிரி ஒத்துக்கிறேன் சொல்லிட்டு காகப்பட்டர் இங்க வந்துட்டு எனக்கு என்னமோ நான் ஒத்துக்கிட்டது தப்புன்னு தோணுது சர்டிஃபிகேட் கேன்சல் இருக்காரு சிவாஜி மனசு இன்னும் பாடுபட்டுருப்பாங்க இவனுக்கிட்ட நான் வந்து அந்த முகலாயர்கள்ட்ட ஃபைட் பண்ணிட்டேன் ஆனால் இந்த இந்த பிரதேசங்கிட்ட நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்குறது இவ்வளோ வேண்டிய அழைக்கழிக்க வேண்டியதாக இருக்குது இந்த சர்டிஃபிகேட் வாங்கினாதான் ராஜான்னு ஒத்துப்பான்னு சொல்றான் இந்த அலக்களிப்புலேயே இருந்து அதுக்கு பிறகு மெல்ல அவர் வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்டாரு அந்த கன்வின்ஸ் பண்ணது கொடுத்த பணம் தான் நானூத்தி இருபது லட்சம் அது அன்னைக்கு சூழல்ல நானூத்தி இருபது லட்சம்னா இன்னைக்கு பாருங்க இவ்வளவு காசு ஆயிருக்கும் இவ்வளவு காசுக்கும் அவரு கிலோ வந்திருக்காரு சிவாஜி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் எழுபது கிலோ வந்திருக்காரு அவரோட உடலுக்கு எடைக்கு ஏற்ப தங்கம் இரும்பு பித்தளை ப பழ வகைகள் நெய் வெண்ணெய் நெய் வெண்ணெய் எல்லாம் பாத்துக்காங்க யாரு கொடுத்துருப்பாங்க ஐம்பதனாயிரம் பார்ப்பனர்கள் கூடி நின்று இதெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க அன்னைக்கு பாப்புலேஷன்ல ஐம்பதாயிரம் மொத்தமா அவளை வேற கூப்பிட்டு போயிட்டு சர்டிஃபிகேட்டு இவரவளெல்லாம் காசு எல்லாம் கொடுத்து சர்டிபிகேட் வாங்கிட்டாரு எனக்கு தெரிஞ்ச இந்திய வரலாற்றில் நடந்த முதல் ஊழல் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த இடத்துக்கு அவர் காசு கொடுத்து சத்திரியர் வாங்கினா ரெண்டு தலைமுறைக்கு பிறகு சாகூ ரெண்டு ரெண்டு மூணு தலைமுறைக்கு பிறகு ஒரு ஒரு வழி வந்தவர்களை சத்திரியர் பட்டத்தை புடுங்க பார்த்துருக்காங்க சத்திரியர் பட்டத்துக்கு அவங்க வச்சிருக்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது வேத முறைப்படியில் அந்த நூலை மாட்டி விட்டா அவர் சத்திரியர் இருபிறப்பாளர் வேத முறைப்படி அந்த நூலை மாட்டலை நீங்க வந்து புராண அடிப்படை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பறையர்கள் சிலர் புணுல் போடுறத பார்த்துருக்கேன் பல சாதிகளையும் புணூல் போடுறாங்க அவங்க எல்லாருமே சுத்துறது தான் ஏன்னா புராண அடிப்படையை அவங்க போட்டுப்பாங்க வேத முறைப்படி இத நூல் போட்டா அவங்க வந்து இருபிறப்பாளர்கள் ஃபர்ஸ்ட் சிவாஜி வந்து காசுலாம் கொடுத்து வேதத்தை ஓது அப்படின்னு சொன்னோன்னு ஓதிட்டாங்க அடுத்தால அவருடைய ரெண்டு மகன்களுக்கும் காசு கொடுத்த அரசர் வேற பலமா இருக்கிறாரு வெட்டிட்டு வரணும்னு அவருக்கும் ஓதிட்டாங்க ஆனா ரெண்டு மூணு தலைமுறைக்கு சர்டிஃபிகேட்டோட வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு அடுத்த இவங்க வந்து காசு கொடுத்தா வாங்கியிருக்கிறாங்க இந்த இந்த சர்டிஃபிகேட் செல்லாது அப்படிங்கிற முடிவு பின்னால் எடுக்கிறாங்க ஒரு தலைவர்கிட்ட முடிச்சு பண்ணி பார்த்தா அவருடைய சிவாஜியனுடைய ஒரு வழி வந்த ராஜா அவர் வந்து அவரு அன்னைக்கு கொஞ்சம் பலமா இருக்காரு அவர் என்ன பண்ணாரு பாப்பானங்களே கூப்பிட்டு மாநாடு போட்டிருக்காரு எல்லாரும் கூப்பிட்டுப்பா நான் சத்திரியனா சுத்திரனா அப்படின்னு சொல்லி மாநாடு போட்டா இவர்தான் மாநாடு கூட்டி இருக்காரு என்ன தீர்ப்பு வரும் எப்பா நீ சத்திரியந்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவரெல்லாம் அந்த சைடு பருப்பு வேகல இன்னொரு பக்கம் அந்த சர்டிபிகேட் புடுங்கறதுக்கான வேலையை பார்த்துருக்காங்க அதுல கோபாவேசம் கொண்டு உருவான ஒரு ரிஃபார்மர் அப்படின்னு அறியப்படுகிற நபர் தான் ஷாகு மஹராஜ் அந்த ஷாகு மஹாராஜ் வந்து பாருங்க பின்னால அம்பேத்கருக்கு நெருக்கமாக அம்பேத்கரு மூக் நாயக் ஊமைகளின் நாயகன் அப்படின்னு பத்திரிக்கை தொடங்கும் போது அவர் உதவி பண்றாரு அம்பேத்கர் படிக்கணும் அப்படிங்குற பொழுது அவருக்கு கல்வி படிக்கணும் போது அவருக்கும் காசு கொடுத்து உதவி பண்றாரு நீங்க அந்த கனெக்ஷன் எங்க இருந்து பாருங்க சத்திரபதி சிவாஜி மகாராஜ் சத்திரபதி சிவாஜி மகாராஜ்க்கு நீதி கேட்பதற்கு எனக்கு நீதி கேட்பதற்கு என் பாட்டனுக்கு நீதி கேட்பதற்கு அப்படின்னு சத்ரபதி சாஹு மகாராஜ் அணுகிய நவர் அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அதுக்கப்புறம் ஹூவேர் சூதராசன் ஒன்னு எழுதுறாரு ஹூவேர் சூதராசன் தான் இதெல்லாம் வரிசையா பட்டியலிடுறாரு என்னென்ன என்னென்ன வாங்கி தின்னாங்க வாங்கி தின்னு கொஞ்சம் கூட நன்றி இல்லாம சர்டிபிகேட்டை கிட்டி பிடிக்கிட்டாங்க அப்படின்னு எழுதிட்டு அவர் வந்து இது எங்கேயோ மராட்டியத்தில் நடந்தது அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து அது ஒரு சாதாரண நிகழ்வாக நினைக்காங்கன்னு சொல்லி அந்த ஹூவார் சூத்ராச அவசியம் நீங்கள் படிங்க நான் முன்னாடி சும்மா ஏதோன்னு புரட்டி பார்த்ததுக்கு இப்போ படித்து பார்க்கும்போது இது இன்னைக்கு காலத்திற்கு எவ்வளோ பொருத்தமாக இருக்கிறது நீங்க வந்து ஷாகு மகாராஜ் சத்திரியர் இல்லை சூத்திரர் தான் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை கிழிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கார்வா அந்த பகுதியை சார்ந்த சங்கராச்சாரி இன்னைக்கு மோடிக்கு பேசிட்டு இருக்காங்களே அதே மாதிரி சங்கராச்சாரிகள் அன்னைக்கு இவங்க வந்து நான் பார்த்துட்டேன் பழைய டாக்குமெண்ட்லாம் அன்றைக்கி தான் காசு கொடுத்து போல பொழுது சத்யர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க அவர் வந்து தன்னுடைய தன்மானத்தை மீட்பதற்கு தான் அம்பேத்கர் நினைந்திருக்காரு அம்பேத்கர் விரிவாக எழுதுறாரு சரி அம்பேத்கர் ஷாகு மகாராஜ் அணுகினார் சரி வேற யாரு வந்து சாகு மகாராஜ் நேரம் அண்ணாவை அணுகவில்லை ஆனா தமிழ்நாட்டில இருந்து ஒரு கேசு நீங்க தஞ்சை மராட்டாக்கள் அவங்கள வந்து அம்பேத்கர் குறிப்பிட்டார் உபேர் சுல்றாஸ்ல அவங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை வருது தலைமுறை தாண்டி நீ வந்து காசெல்லாம் கொடுத்து அந்த பொசிஷனுக்கு போனதுக்கு பிறகும் எப்போவும் சீட்டை கழிக்கினா அவனுக்கு தெரியும் சீட்டை பிடிங்கிடுவான் அப்படிங்கிறத தஞ்சை இதை வந்து அம்பேத்கர் வந்து மேற்கோள் காமிக்கிறார் அந்த மராட்டாக்கள் சத்திரியர்கள் அல்ல சூத்திரர்கள் தான் அப்படின்னு வாதிட்ட நபர் யாருன்னா அந்த அந்த அவங்களோட சொத்தை நிர்வாகிகிறதுக்குன்னு அரசாங்க சார்பாக ஒரு நியமிக்கப்பட்ட அந்த நபர் அவன் தான் கேஸ் போட்டிருக்கான் அவன் பெயர் என்னன்னா சுந்தரம் ஐயர் யாரு மராட்டாக்கள் சத்திரியர்களில் அவர்கள் சூத்திரர்களான்னு கேஸ் போட்டாங்க சுந்தரமையர் அந்த சுந்தர வந்து போய் கேச போட்டு நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு நீதிபதி தீர்ப்பில் கிட்டத்தட்ட இதே மாதிரி நீங்கள் வந்து காசு கொடுத்து ஏதோ வாங்கியிருக்கிறாங்க சரி நான் கடந்த காலத்துக்குள்ளே போக விரும்பலை ஆனால் இப்போ இவங்க சூத்திர சத்திரியர் கிடையாது சூத்திரர் தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காரு எந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல மராட்டாக்கள் ஆஹ் சூத்திரர்கள் தான் தீர்ப்பு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதைக்கும் தொடங்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சுல சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அரங்கேற்றப்படுகிறது இப்ப அம்பேத்கருக்கும் இதுக்கும் இவ்வளவு தொடர்பு இருக்குது ஏன் எதை ஒட்டி ஆக்சுவலி ஒரு கட்டரைக்காக எழுந்தது அண்ணாமலை வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னால என்ன எழுதி என்ன உடனே அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சிவாஜி தமிழ்நாட்டுக்கு வந்தார் எனக்கு நான் யோசிப்பேன் எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எல்லாம் இவ்வளவு ஹாண்டிங்கா இருக்குது விசுவுக்கும் ஒரு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தில டவுசர் போட்டுறேன் சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சிக்கு வருகிறார் சரி சிவாஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரா அப்படின்னு சொல்லி டைம் வந்துருச்சு கற்பனை வந்துருச்சு ஒருவேளை டைம் கிடைச்சிருந்தா சிவாஜி தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார் சிவாஜி கணேசன் இல்ல சிவாஜி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்க கூடும் எப்போ டைம் மிஷன் கிடைச்சிருந்தா சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் ஏன் சூஸ் பண்ணிருப்பார் அப்படின்னு பார்த்தா அந்த பதவியேற்பு விழா முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றார் சிவாஜி தமிழ்நாட்டுக்கு வந்து செஞ்சிக்கோட்டை முற்றுகை செஞ்சிக்கோட்டை செஞ்சிக்கோட்டையை வேலூர் கோட்டை முற்றுகையில இருக்குது அந்த சமயத்துல ஒரு ஒரு செய்தி பரவுது சத்திரபதி சிவாஜி மகாராஜ் தமிழ்நாட்டுக்கு ஐ மீன் சென்னை ஜார்ஜ் கோட்டைக்கு முற்றுகையிட போகிறார் அப்படிங்கிற செய்தி பரவுது இவங்க செஞ்சாஞ்சு கோட்டையில் அது குறித்துலாம் பேசுகிறாங்க பேசுறாங்க பெரிய பதட்டம் நிலவுது அந்த பதட்டத்திற்கு இடையில அப்படிலாம் இல்லை ஒரு கடிதம் வருது ஒரு தான் தூதுவோன்னு அனுப்புறாரு அந்த பாப்பா வந்து என்ன கேட்குறான் எப்பா விஷமுறிவு மருந்தும் கொஞ்சோண்டு கல் சில கல் ஏதோ சொல்றாரு அந்த கல்லுலாம் எனக்கு கொடுத்து விடுன்னு சொன்னோன்னே இவங்களும் கொடுத்து விடுறாங்க சிவாஜி அப்போ வரலை தமிழ்நாட்டுக்கு ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் வந்திருப்பார் எதற்காக தனக்காக நீதி கேட்ட அண்ணாவை பார்க்கிறதுக்கு கண்டிப்பா வந்திருப்பார் அதே போல அதே போல மும்பையிலும் கூட அப்படி நீதி கேட்டவர்கள் இன்னைக்கு சமகாலத்தில் அண்ணா நீதி கேட்டால் ரைட்டு பெரியார் முழுக்க பண்படுத்தி வச்ச மண் அண்ணா பண்படுத்திய மண் அண்ணா சேஃபா இருந்தால் நீதி கட்ட போகுது ஆனா இன்னைக்கு சூழல் எப்படின்னா கோவிந்த் மன்சார்னு ஒருத்தர் சிவாஜி கோன்ஹோத்தான் ஒரு புத்தகம் எழுதுகிறார் கிட்டத்தட்ட நம்ம அண்ணா எப்படி புத்த எழுதினாரோ அம்பேத்கர் எப்படி எழுதுனாரோ அந்த அதே மாதிரியான உள்ளடக்கத்தோடு தான் சிவாஜி கோன்ஹோத்தா சிவாஜி யாருன்னு சொல்லி பாரதி புத்தக புத்தகம் வந்திருக்கு அவசியம் வாங்கி படிங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் அதில் வந்து அவரு வந்து நிறைய விஷயங்களை குறிப்பிடுறாரு ஆக்சுவலி வழக்கமா திப்புவ குறிப்பிடுவோம் எனக்கு சிவாஜி இப்ப சமீப காலமா அவர் படிக்கும் போது சிவாஜி ஆச்சரியப்படுத்துகிறார் சிவாஜிக்கு அடிமைத்தனம் என்பது என்ன ஏன்னா அவரை வந்து நீ அடிமைன்னு சொல்லிருக்காங்க ஆனா அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை நம்ம போனோம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை புடிச்சிட்டோம் பிடிச்ச நிலத்தை அந்த பாப்பானுங்கிட்ட சண்டையை போட்டு நிலத்தை விட்டுற கூடாது இவனுங்கள்டே கிளர்ச்சி பண்ணி தூண்டி விட்டு ஆட்சியை களைச்சு விட்டுருவாங்க நம்ம பிடிச்ச சாம்ராஜ்யம் சமரசம் செய்து கொண்டாரு சமரசம் செய்து கொண்டவர் படையெடுத்து வந்தாருன்னு சொன்னல இங்க வந்தவர் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த செஞ்சில வந்து ஒரு ஐ திங்க் டச்சுக்காரங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் கடிதத்துல என்ன சொன்னார்னா நீங்கள் இதற்கு முன்னால் இருந்த மன்னர்களோடு சேர்ந்து கொண்டு நீங்கள் அடிமை வணிகம் செய்து வந்திருக்கிறீர்கள் அடிமைகளை வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களை செய்து வந்திருக்கிறீர்கள் இனி என்னுடைய ஆட்கள் அனுமதிக்க மாட்டார்கள் நீங்கள் அடிமைகளை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்றார் எதுக்கு அடிமைகள் மேலே அவருக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு கேட்டா சிவாஜி வந்து பனாலா ஃபோர்ட் ஃபோர்ட்ல வந்து கிட்டத்தட்ட முற்றுகை சிவாஜி வந்து காலி பண்ணிடுவாங்கிற மாதிரி முற்றுகைக்குள்ள இருக்கிறார் அப்போ சிவாஜியின் சாயலில் சிவாஜி கூட ஒருத்தர் இருந்திருக்கிறார் அவர் பேர் சிவாதான் சிவாஜியின் சாயலில் இருக்கார் அவர் பேர் சிவாதான் ஆனால் அவர் நாவீதர் சமூகத்தை சேர்ந்தவர் பார்பர் இப்போ சிவாஜி அப்படியே தப்பிக்கணும் முற்றுகையிலும் தப்பிக்கணும் அந்த சிவா இந்த சிவாஜிக்கு துணை வந்திருக்கிறார் பல்லக்கில் சிவாஜிக்கு பதிலாக இப்ப சிவாஜி எப்படி தப்பிச்சு போனா இவர் இன்னொரு திசையில பல்லக்கில் போயிருக்கிறார் பல்லக்கில் போனப்போ இவங்க வந்து படையுடைய கவனம் இந்த பக்கம் இருக்க இவர் திரும்பி போயிருக்கிறார் அப்படி நிறைய பேர் வந்து இவர் நமக்கான ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவ முயற்சிக்கிறான்னு சொல்லி அன்றைக்கு சுரண்ட படிப்பு வந்து அவர் மார்க்ஸ கோட் பண்றாரு மார்க்ஸ் வந்து இந்திய சமூகத்தை பத்தி பேசும்போது சொல்றாரு எவனவனோ வந்தான் போனான் அது புழுதி மாதிரி இருந்துச்சு கிராம சமுதாயம் இன்டாக்டா இருந்தது ஏன்னா கிராமம் தன்னியல்பிலே தன் தன்னை தானே வந்து இயங்கி கொண்டு இருந்தது ஆனா சிவாஜியோட அவங்களுக்கு அட்டாச் பண்றது அரசர்கள் வளர்ந்தா ஜெயிச்சிட்டாரு தோத்துட்டாரு செத்து போயிட்டாருன்னா அவனுக்கு அதை பத்தி கவலை இல்லாமல் இருந்தது ஆனா சிவாஜியோட அவனுக்கு ஒரு நெருக்கமான ஒரு பிணைப்பு இருந்தது அந்த சிவாஜி அந்த சிவாஜிக்கு மெல்ல மெல்ல சிவாஜி வந்து இவ்வளவுத்துக்கும் பார்ப்பனர்களை யாரையும் கொன்றது இந்த இருந்து தப்பிச்சு ஒரு இடத்துக்கு போகும்போது சிவாஜியை கொல்றதுக்கு ஒருத்தன் அம்பு சிவாஜி பார்த்துட்டு யாரு நீயா பாப்பா நான் எப்படா அவருக்கு கொள்ளலை மேபி பிரம்மஹாத்தி தோஷம் வந்துடுவோங்கிற நம்பிக்கை இருந்திருக்கலாம் ஆனா அவர் கொல்லலை அவனை விட்டுட்டாரு ஆனாலும் பின்னாடி சத்திரியர் பட்டங்களுக்கு பறிக்கப்படுது பறிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அதை குறித்து தான் எழுதுறாரு அவர் எப்படி மன்னர்களின் ராஜாவாக இருந்தார் மன்னர்களின் ராஜாவாக இருந்தாலும் சிவாஜியை வந்து சிவாஜியோட சித்திரத்தை மாத்திரான் ஆரம்பத்துல அந்த சிவாஜியுடைய சித்திரம் மாற்றப்பட்டதற்கு பிறகு ஹிந்து ஹிரு பாம்பேல வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சிவசேனா தலைவர் செத் செத்து போன சமயத்தில் சிவாஜியை பற்றிலாம் ஏதோ ட்வீட் பண்ணாங்கன்னு சொல்லிலாம் வந்து தாக்குதல் சிலர் வந்து தாக்கப்பட்டாங்க கைது செய்யப்பட்டாங்க அதெல்லாம் கூட நடந்தது அந்த அளவுக்கு சிவாஜி பற்றி ஒரு இது உண்டு நான் சொன்னேன் அம்பேத்கர் சொன்னார் அம்பேத்கர் சிவாஜியை பத்தி எழுதினாரு அண்ணா சிவாஜியை பத்தி எழுதினாரு ஆனால் கோவிந்த் பன்சாரி எழுதிய புத்தகம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பிரதிகள் மகாராஷ்டிராவில் விற்றது விற்றதற்கு பலனை அவர் அனுபவித்தார் அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டார் அதன் குறிப்பிட்டு தான் ஏன்னா அவங்க வைக்கிற நரேஷன்ல இருந்து நம்முடைய தலைவர்களை மீட்கிறதுக்கான வேலை அவர் பன்சாரி அவர் பேச்சும் சொல்றாரு சிவாஜி குறித்து இதுவரைக்கும் வந்த ஆய்வு வந்து சிவாஜி வச்சிருந்த குதிரை ஆம்பள குதிரையா பொம்பளை குதிரையா சிவாஜி தாடி எப்படி இருந்தது இந்த மாதிரியான ஆய்வுகள் மட்டுமே வந்திருக்கு சிவாஜி மக்களின் அரசனாக இருந்தான் இதனை எடுத்து சொல்வதால் ரயத்துகளின் மீது கை வைக்காதேன்னு சொன்னார் சிவாஜி அப்படி தொடர்ச்சியா மக்களுக்காகவே பேசிக்கிட்டே இருந்தார் இப்ப ரெண்டு கம்பாரிசன் மட்டும் சொல்லி முடிச்சிடறேன் அம்பேத்கர் ஒரு பார்ப்பனர் அல்லாத இயக்கத்தின் மரபின் தொடர்ச்சி தான் அப்படின்னு நான் நம்புறேன் மகாராஷ்டிரா இருந்து ஜோதி ராஃபுல இருந்தா சாகு மகாராஜ் சாகு மகாராஜ் வந்து சத்தியசோதக் மண்டல் அதெல்லாம் வேலை பாக்குறாரு அதோட சேர்ந்து இன்னொருத்தர் வேலை பார்க்கிறார் அவர் பேர் என்னன்னா பிரபோதன்கர் டாக்கரே பிரபோதன்கர் டாக்கரே யாருன்னா பால் தாக்கரையோட அப்பா பிரபோதன்கர் டாக்கரே என்ன நூல் எழுதினார் அப்படின்னு கேட்டால் பிக்ஷு ஷாஹி அப்படின்னு ஒரு நூல் எழுதுறாரு பிக்ஷுனா பிச்சை எடுக்கிறது அவங்களுடைய சர்வாதிகாரம் அப்படிங்கிற பொருள்பட ஒரு நூல் எழுதுறார் அவர் வந்து யாராவது வரதட்சணை வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டு வாசல்ல போயிட்டு வீட்டு வாசல்ல போயிட்டு கழுதையை கழுதை நீப்பாட்டி கழுதைக்களையும் கலயமுடிச்சுப்பாரான் பார்ப்பனர்கள் மிக தீவிரமான பார்ப்பனியத்தின் பார்ப்பனர்களின் தீவிரமான எதிர்ப்ப பரப்புரையாளராக இருந்திருக்கிறாரு ஜோதிராபுள்ளையோட சேர்ந்த வேலை பார்த்துருக்காரு வேலை பார்த்தவரு அவருடைய பிள்ளை என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டா அதுக்கு வந்து தாக்கரே வந்து ஒரு இடத்துல பேசும்போது சொல்றாரு பார்ப்ப பார்ப்பனர்கள் அவங்களுடைய ஆதிக்கம் அதெல்லாம் பழைய காலம் இப்பெல்லாம் ஒண்ணு கண்டிதாவே நம்மகிட்ட எடுத்து பேசுவான் அப்படின்னு கேட்கிறாரு அவருக்கு எது தெரிலன்னு கேட்டா வரலாறு தெரியல அவங்க சாதியான காயஸ்தன் ஜடையான் ஜாதி அந்த ஜாதியும் சூத்த சத்திரியர் கிடையாது சூத்திரர் முன்னாடி தீர்ப்பு கொடுத்துருக்கேன் ஆனால் பால் தாக்கரே அது தெரியாது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க அப்பா பார்ப்பன எதிர்ப்பாளராக மாறினது என்ன காரணமோ கிட்டத்தட்ட சாகு மகாராஜ் மாறினதுக்கான சேம் காரணம் தான் ஒருத்தர் வந்து எழுதும்போது இந்த காயஸ்தர்கள் வந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய ஜாதி கிடையாது சுத்திரப்பசம் தான் எழுதிட்டாரு அதுல கோமாய் தான் அவர் ஆன்டி பிராமினா மாறார் டாக்ரே ஆனால் அவர் மகன் கைவிட்டார் கைவிட்டதின் பலனை கைவிட்டதன் பலனை மகாராஷ்டிரா என்று அனுபவிக்கிறது சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே இன்னைக்கு அனுபவிக்கிறார் அதன் விளைவாதான் காதாராம் கோயில் போகிறார் இப்போ ராம் மந்திரன்னு சொன்னா காலாராம் கோயிலுக்கு போறேன் அந்த காலாராம் கோயில் பற்றி விவரங்கள் உண்டு நிறைய அதுல குறிப்பான விவரம் என்னன்னா காலாராம் கோயிலுடைய போராட்டம் நடத்துவதற்கு முன்னாடி அம்பேத்கர் ஒருத்தர் அணுகிறார் ஹிஸ் நேம் இஸ் சமன்லால் பஜாஜ் அவர் காந்திக்கு நெருக்கமானவர் அவர் போய் காந்தி கிட்ட அம்பேத்கர் கிட்ட சொல்றாரு பாருங்க நீங்க வந்து எதுவும் தீவிரமான முடிவு எடுக்காதீங்க வர்ற கார்த்திகை ஏகாதசி நல்ல நாள் அன்னையில இருந்து தீண்டாமையை கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் பேசுறாரு அம்பேத்கர் வந்து கார்த்திகை ஏகாதசி தீண்டாவே கைவிட்டுருவாங்க ரைட் எந்த சூழல் அம்பேத்கர் இருக்காருனா நீங்க அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு பிரச்சனை தெரியும் அம்பேத்கர் வந்து ஒரு ஊருக்கு போறாரு ஊருக்கு போகும்போது அவரை வந்து அந்த வண்டியில ஏத்திட்டு போறோம் ஏத்திட்டு போக ஏத்திட்டு போலனு இன்னொரு பட்டியல் சாதியை சேர்ந்தவர் அவர் வந்து அம்பேத்கர் அதுல வச்சு இழுத்துட்டு போறாரு அவருக்கு அப்படி இழுக்க தெரியாதுங்கறதுனால அவர் கீழே போடுறாரு அம்பேத்கர் காலில் காயம் போட்டுருக்காரு காலில் காயம் பட்டு வீட்டுல இருந்தார்ல அப்பதான் சம்மன்லால் பஜாஜ் போய் சொல்றாரு சார் கார்த்திகை ஏகாதசி தீண்டாமையை கை விட்டுருவாங்க நான் பொறுப்பு அப்ப அம்பேத்கர் வந்து சரி கார்த்திகை ஏகாதசி வச்சு பொறுமையா இருக்கேன் நான் வந்து எதுவும் போராட்டத்துல ஈடுபட மாட்டேன் கார்த்திகை ஏகாதசி ஏகாதசி முடிஞ்ச அடுத்த நாள் தான் கலா கோயில் நுழைவு போராட்டத்தை அறிவிக்கிறார் வெயிட் பண்ணி நீ சொல்றலா நான் கேட்டுக்கிறேன் அதுக்கு மறுநாள் உள்ளரங்கூட்டத்தில் அறிவி அறிவிக்கிறாரு அதுக்கு முன்னால என்ன நடக்குது அதுக்கு என்ன முன்னாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலகட்டத்தில் தானே இந்த நம்ம மகத் போராட்டம் நடக்குது அந்த மகத் போராட்டத்தை குறித்து நிறைய சித்திரங்கள் உண்டு எனக்கு ரொம்ப வியப்பூட்டிய ஒரு சித்திரம் ஆனந்த் செல்ட்டுமுடையோடைய மகத் அப்படிங்கிற புத்தகத்தில் வர்ற ஒரு குறிப்பிட்ட பார்ட் அது என்னன்னா மகத் போராட்டத்திற்கு கிளம்பி போகும் பொழுது அந்த பட்டியல் சாதி மக்கள் கோயில் நம்ம வந்து கோயில் தண்ணி குடிக்க போகிறோம் தண்ணி குடிக்க போறதுக்கு ஜஸ்ட் இமேஜின் தண்ணி குடிக்க போறதுக்கு வீட்டில இருந்து கிளம்பி போகும் பொழுது ஆண்கள் தங்களுடைய மனைவி நெற்றியில் இருந்த அந்த குங்குமத்தை அழிச்சிட்டு தாலியை கொடுத்து வாங்கிட்டு ஒரு போர் அப்படின்னு நினைச்சே போயிருக்கிறாங்க நம்மள வந்து கொண்டு போட்டுருவான் நீ எனக்காக வெயிட் பண்ணிருக்காதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் இங்க வந்து கோயிலுக்கு போறாங்களா அது மாதிரி செம்மாடு தூக்கிட்டு பொண்டாட்டியோட நெத்தில இருக்க குங்குமத்தை அழிச்சிட்டு அப்படி போருக்கு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா காந்தி நடத்துற சத்தியாகிரகம் மாதிரி இல்லை இது வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த போர்க்குணம் இருக்குது அதுக்கு பிறகு ஒரு அன்டபிச்சபிலிட்டி இராடிகேஷன் ஆக்ட் மாதிரி ஒன்று வருது அதுக்கு அதுக்கு தான் அம்பேத்கர் சிவில் ரைட்ஸை கிளைம் பண்றதுக்கு தான் காலாரம் போறாரு கலாரம் போயிட்டு அங்கேயும் இதே மாதிரி தான் பஞ்சாயத்து பண்றாங்க அம்பேத்கர் ஆரம்ப காலத்தில் சொல்றாரு பூநூல் அணிவிக்கிற கல்யாணம் போன்ற விஷயங்கள் நான் செஞ்சேன் இந்து சமுதாயத்தின் ஒரு அங்கமாக இருப்பதை நான் விரும்புகிறேன் இந்த சமூகத்தை சீர்திருத்தி விடலாம் என்று நம்பினேன் ஆனால் ஒருபோதும் நடக்காது இவங்க விளங்க மாட்டாங்க அதனால நான் விலகி போறேன் அவர் வந்து அந்த முடிவுக்கு வர்றதுக்கு காரணம் கார்த்திகை ஏதாசி டேட்டு குறிச்சது இதெல்லாம் அவருக்கு அனுபவத்துல இருக்குது அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சுல இந்துவாக பிரிந்தேன் சாக மாட்டேன் அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்றதுக்கு எந்த மதத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு பேசவில்லை இந்து மதத்தை மட்டுமே மனதில் வைத்து கொண்டு இவங்க விளங்க மாட்டாங்க நான் வெளியே போறேன் எங்கேயாவது போய் தொலைறேன் இப்போ வந்து கோச்சிட்டு டேய் சரியா நான் போறேன்டா அத மாதிரி அவர் கோச்சிட்டு போறேன்னு சொல்லி சொன்னதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அந்த அந்த ப்ராசஸ் அது கோட்ட விட்டுடுச்சு மகாராஷ்டிரா ஒரு மெல்ல ப்ராசஸ்லேட் ஆகி கோட்டை விட்டுடுச்சு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் மரபு இருப்பதா நினைக்கிறேன் அந்த மரபு ஒப்பீட்ட அளவுல இருந்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை ஆனா நாம இன்னும் இறுக்கமாக பிடிச்சிருக்கிறோம் பார்ப்பன எதிர்ப்பு பார்ப்பனர் அல்லாத இயக்கம் பார்ப்பன எதிர்ப்பு உணர்வு இது இன்னும் மிச்ச சொச்சம் இருக்குது நாம ஒருவேளை கைவிட்டா என்ன நடக்கும் நமக்கு பெரியார் இருந்தார் அங்க அம்பேத்கர் இருந்தார் அம்பேத்கர் ஒன்னும் குறைச்சல் கிடையாது ஆனால் அம்பேத்கர் செய்த வேலைகளை அடுத்தடுத்து எடுத்துட்டு போறதுக்கான நாட்கள் குறைவு நமக்கு அண்ணா கிடைச்சார் கலைஞர் கிடைச்சார் இப்படி வேலைக்கு இருந்தது ஆனா அந்த தொடர்ச்சியை நாம் ஒரு வேளை கைவிட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு மகாராஷ்டிரா ஒரு நல்ல உதாரணம் பார்ப்பன எதிர்ப்பு மரப்ப கை விட்டாயே அவங்க வந்து முழுக்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க நம்மளும் ஒரு வேளை கூட்ட விட்டா நம்முடைய நிலம் பறிபோம் அப்போ இப்ப இருக்கிற தீவிரத்தை விட இன்னும் தீவிரப்படுத்துவதற்கு நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அரசு தனியாலும் தீவிரப்படுத்த முடியாது அரசாங்கத்துக்கு லிமிட் இருக்குது அதுக்கு நான் திரும்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன் அண்ணா எழுதினார்ல நான் வந்து சமரசம் செய்து கொள்ளவில்லை என்றால் அப்புறம் வந்து ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க எப்போ எழுதுறாரு ஆட்சிக்கு வந்து எழுதலை அது நாற்பத்தஞ்சில் எழுதுறாரு அப்போ அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு என்று சில சமரசங்கள் இருக்கும் அது எல்லாரும் உணர்ந்தது தான் ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் சமரசம் இல்லாமல் போர்க்குணத்தோடு போராட வேண்டும் இந்த ஃபைட்டை வந்து நம்ம என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சொன்னால் கீழே மூமெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் கீழே மூவ்மெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணிச்சுன்னா அரசாங்கத்தை அது நம்ம அரசாங்கமே இருந்தாங்க யார் அரசாங்கம் நம்ம வந்து அவர்களை இன்னும் மிரட்டியோ அல்லது வலியுறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ நம் தரப்புக்கு இன்னும் நம்பி வருவாங்க யாரை நம்பி வேலை பார்க்குறது பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் இருக்குது இங்கே இருக்கிற ஆளும் கட்சியினரோ யாரோ நம் சார்பாக யாரோ தேர்தல் மேலே போகிறானோ அவங்க வந்து நமக்கு உற்ற துணையாக இருக்குன்னா நம்ம கீழே ஸ்ட்ரெந்தன் பண்ணணும்